கடகராசி செவ்வாய் தசை இந்த 2025 பயிற்சியாகக்கூடிய சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பயிற்சியாகிறார். திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி இந்த சனி பகவானுடைய பயிற்சி கடகராசியில் இருக்கக்கூடிய 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் செவ்வாய் தசையில் என்ன மாதிரியான மாற்றங்களை கொடுக்கும்? முதல்ல செவ்வாய் அப்படிங்கிறவர் யார்? இந்த ராசிக்கு 5ஆம் அதிபதி, 10ஆம் அதிபதி, பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி, தொழில் ஸ்தானாதிபதி, அதாவது ஜீவனஸ்தானாதிபதி. இந்த கிரகம் நன்மை செய்யுமா? இது சந்திர பகவானை விட அதிகபட்சமான நன்மை செய்யக்கூடிய கிரகம் இந்த செவ்வாய் பகவான். முதல் தர யோகாதிபதினு கூட சொல்லலாம். அதே மாதிரி குருவும், ஏன்னா பாகிஸ்தானாதிபதியாக வரக்கூடிய குருவும் முதல் தர யோகாதிபதினு சொல்லலாம். இவங்க தசையெல்லாம் வந்துச்சுனாக்கா அருமையாக இருக்கும். ஆனால் குரு தசை வராது. அருமையான டைமாக இருக்கும் இந்த தசையெல்லாம். செவ்வாய் தசை வருது. இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த வயது காலகட்டத்தில் வரும்? செவ்வாய் தசை அப்படிங்கிறது புனர்பூச நட்சத்திரம், அதாவது 3 நட்சத்திரம் சொன்ன இல்லையா, இந்த ராசிக்கு புனர்பூச நட்சத்திரம், பூச நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு 82 வயசுலேருந்து 89 வயசு வரைக்கும் இந்த செவ்வாய் தசை நடைமுறைக்கு வரும். அதாவது வயதான காலகட்டத்தில். இது எப்படி இருக்கும் அப்படின்றத நான் பின்னாடி சொல்கிறேன், இந்த செவ்வாய் தசை எப்படி இருக்கும் அப்படின்னு. பூச நட்சத்திரக்காரர்களுக்கு 19 வருடங்கள் தசாபுத்தி இருப்பு இருக்குது. அதாவது சனியுடைய தசா காலங்கள் பார்த்தீங்கன்னா 19 வருடங்கள் இந்த நட்சத்திரத்துக்கு. நீங்கள் முதல் பாதமாக இல்லை நான்காம் பாதமாக, 4 பாதங்கள் முழுமையாக இருக்கிறதுனால எந்த பாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு தான் தெரியும். முதல் பாதம் அப்படின்னு கணக்கு எடுத்துட்டா கூட ஒரு 15 வருடங்கள் தசா புத்தி இருப்புக்களாக எடுத்துக்கிட்டா கூட 15 வயசு வரைக்கும் சனி தசை வந்துச்சுன்னா பிறகு 17 வருடங்கள் புதன் தசை, 15 + ஒரு 17 32, 32 வயசுக்கு பிறகு 7 வருடங்கள் கேது தசை, 39 வரைக்கும் வந்துடுதா? 39 வயசுக்கு பிறகு அதாவது 40 வச்சுக்கலாம், ஒரு 20 வருடங்கள் சுக்கிர தசை, 40 + ஒரு 20ன்னா 60, 60 வயசு வரைக்கும். இது வந்து முதல் பாதத்தில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் 60 வயசு வரைக்கும் சுக்கிர தசை வந்துடும். 60 வயசுக்கு பிறகு 66 வயசு வரைக்கும் சூரிய தசை 6 வருடங்கள், அதன் பிறகு 10 வருடங்கள் சந்திர தசை. அப்போ 66 + ஒரு 10ன்னா 76, 76 வயசுலேருந்து 83 வயசு வரைக்கும் செவ்வாய் தசை நடைமுறைக்கு வரும். அதாவது 75 வயசுலேருந்து எடுத்துக்கலாம். 75 வயசுலேருந்து 82 வயசு வரைக்கும் இந்த செவ்வாய் தசை அப்படிங்கிறது நடைமுறைக்கு வரும். அதாவது பூச நட்சத்திரம் முதல் பாதத்தில் இருக்கக்கூடிய நபர்கள், இதில் சென்டரில் இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. நீங்கள் முன்ன பின்ன எடுத்துக்கலாம். ஒரு சென்டரில் இருக்கிறாங்க அப்படின்னாக்கா ஒரு 10 வருடம் தசா புத்தி இருப்பு இருக்குது அப்படின்னாக்கா பூச நட்சத்திரம் ஒரு 3 வருடம் முன்ன பின்ன இடிக்கும். அதை நீங்கள் சேர்த்து நீங்கள் கணக்கில் வச்சிங்க. அதே 4ஆம் பாதம் கொண்ட நபர்கள் பூச நட்சத்திரம், இந்த 4ஆம் பாதத்தில் இருக்கும்போது 4 வருடங்கள் தசாபுத்தி இருப்புக்கள் இருந்துச்சுன்னா சனி தசை 4 ஒரு ப்ளஸ் ஒரு 17 21 21 வயசு வரைக்கும் உங்களுக்கு புதன் தசை வந்துடும். அதன் பிறகு 7 வருடம் கேது தசை, அப்போ 28 வரைக்கும் வந்துடுதா? சுக்கிர தசை 20 வருடங்கள், இப்போ 48 வரைக்கும் சுக்கிரன் வந்துடுதா? 48 வயசுக்கு பிறகு 6 வருடங்கள் சூரிய தசை, 54 வரைக்கும், 54லேருந்து 10 வருடங்கள் சந்திர தசை, 64 வயசு வரைக்கும் சந்திர தசை நடைமுறைக்கு வந்துடும். இப்போ 64 வயசுக்கு பிறகு 7 வருடங்கள், அப்போ 71 வயசு வரைக்கும் செவ்வாய் தசை வரும். இது வந்து பூச நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் இருக்கிறவங்களுக்கு 64 வயசுலேருந்து 71 வயசு வரைக்கும் இந்த செவ்வாய் தசை நடைமுறைக்கு வரும். அப்படி பார்த்தோமானால் வயதான காலகட்டத்தில் தான் இந்த பூச நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த செவ்வாய் தசை வருது. ஆயில நட்சத்திரம் முதல் பாதம், அதுவும் 4 பாதங்கள் முழுமையாக இருக்குது. அப்போ முதல் பாதத்தில் 13 வருடங்கள் தசா புத்தி இருப்புக்கள் எடுத்துக்கிட்டால் கூட 7 வருடங்கள் கேது தசை வந்துடும். அப்போ 7 வயது அப்படின்னா 20 வயசு ஆகிடும். 13 ப்ளஸ் ஒரு 7 அப்படின்னாக்கா 20 வயசு வரைக்கும் கேது தசை போயிடும். 20 to 40 வரைக்கும் சுக்கிர தசை, 40 to 46 வரைக்கும் சூரிய தசை, 46லேருந்து 56 வரைக்கும் சந்திர தசை. அப்போ 56 வயசுக்கு மேலே தான் ஒரு 7 வருடங்கள் 63 வயசு வரைக்கும்னு வச்சுங்களேன் இந்த செவ்வாய் தசை நடைமுறைக்கு வரும். இது வந்து ஆயிலை நட்சத்திரம் முதல் பாதத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு 56 வயசுலேருந்து 63 வயசு வரைக்கும் இந்த செவ்வாய் தசை வரும். 4ஆம் பாதத்தில் இருக்கிறவங்களுக்கு 3 வருடங்கள் தசாபுத்தி இருப்புக்கள் எடுத்துட்டா கூட 3 + 7 கேது 10 வயசு வரைக்கும் வந்துடும். 10 வயசுக்கு பிறகு 30 வயசு வரைக்கும் இந்த சுக்கிர தசை, 36 வயசு வரைக்கும் சூரிய தசை, 46 வயசு வரைக்கும் சந்திர தசை, 46 வயசுக்கு பிறகு 7 வருடங்கள் செவ்வாய் தசை. அப்போ 46 ப்ளஸ் ஒரு 7 அப்படின்னாக்கா 53. 3 நட்சத்திரத்தில் எந்த நட்சத்திரத்தில் இருந்தாலும் சரி, உங்களுக்கு தசாபுத்தி எப்படி இருந்தாலும் 45 வயசுக்கு மேலே 89 வயசு வரைக்கும் செவ்வாய் தசை நடைமுறைக்கு வரும். இந்த செவ்வாய் தசை அப்படிங்கிறது இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் நன்மை செய்யுமா? நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் உங்களுக்கு. 5ஆம் அதிபதி 10 குடையவர், ஜீவனஸ்தானாதிபதி, தொழில் ஸ்தானாதிபதி, தொழிலை வந்து கொடுக்கக்கூடியவர். இந்த செவ்வாய் தசையில் அதுலேயும் போன அஷ்டம சனி, இப்போ அஷ்டம சனி முடிவுக்கு வந்தாச்சு. கிட்டத்தட்ட இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு அஷ்டம சனியோட எஃபெக்ட் உங்களுக்கு கிடையாது. இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு அஷ்டம சனியோட பாதிப்பு உங்களுக்கு கிடையாது. முழுமையான விடுதலை அப்படின்னு எடுத்துக்கலாம் அஷ்டம சனியில் செவ்வாய் தசையில். செவ்வாய் தசை சனி பகவானுக்கு ஆகாத தசை. ஏன்னா பகை கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியவர். உங்கள் சுய ஜாதகத்தில் உங்கள் லக்கணத்துக்கு யோகராக வந்து இதே லக்கணமாக வச்சுக்கிட்டீங்கன்னாக்கா யோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்து தசை பண்ணிட்டு இருந்தால் அருமையான யோகத்தை கொடுத்துருக்கும் இந்த செவ்வாய் பகவான்.
அந்த டைமில் அஷ்டம சனி வரும்போது கொஞ்சம் பலன்கள் கம்மி பண்ணும். அதாவது என்ன பண்ணிட்டு இருக்கீங்களோ தொழில், வேலைவாய்ப்பு எல்லாத்துலேயும் கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்கும். வருமானத்தை கம்மி பண்ணியிருக்கும். ரொம்ப கம்மி பண்ணியிருக்காது, ஓரளவுக்கு கம்மி பண்ணியிருக்கலாம். ஏதோ ஒரு உங்களுக்கு அந்த அறிகுறி தெரிஞ்சிருக்கலாம், முன்ன மாதிரி இல்லை, வளர்ச்சி நல்லா இருந்தது, இப்போ கொஞ்சம் கம்மியாக வர மாதிரி இருக்குது, எல்லாமே ஏதோ ஒரு பிரச்சனை வர மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் இருந்திருக்கும். அதே அவயோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்து இதே லக்கணத்துக்கு கூட 3ஆம் இடமோ 6ஆம் இடமோ 8ஆம் இடமோ 12ஆம் இடமோ இது மாதிரியான இடங்கள்ல இருந்து தசை பண்ணியிருந்தால் ஏற்கனவே கஷ்டத்தை கொடுத்துருக்கும். அஷ்டம சனி வரும்போது நிறைய ப்ராப்ளம், அதிகப்படியான நெருக்கடிகள். அதாவது கஷ்டத்தை அனுபவிச்சவங்களுக்கு நான் கஷ்டமாக சொல்கிறேன், நல்லதை அனுபவிச்சவங்களுக்கு இருக்கிறாங்க, அது வந்து நல்லா இருக்குது தசை அப்படின்னு எடுத்துக்கலாம். உங்களுக்கு நிறைய ப்ராப்ளத்தை கொடுத்துருந்தது தொழில் ரீதியாக, வேலை வாய்ப்பு ரீதியாக. இப்போ 45 வயசுக்கு மேலே 89 வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய நபர்களுக்கு வேலை செய்கிறீங்கன்னு வச்சுக்கலாம், ஒரு 60 65 வரைக்கும் ஒரு வேலையில் இருப்பீங்க. அந்த வேலையில் ப்ராப்ளத்தை கொடுத்துருக்கும். மனசளவில் பாதிச்சிருப்பீங்க. வேலை செய்யக்கூடிய இடங்களில் நிறைய நெருக்கடி பார்த்துருப்பீங்க. குறிப்பாக பெண்களுக்கு வந்து நிறைய நெருக்கடிகள் இந்த செவ்வாய் தசையில். ஒன்று போனால் ஒன்று சொல்ல முடியாத துயரங்கள். அது வீட்டில் இருந்தாலும் சரி, இல்லை வேலை செய்யக்கூடிய இடத்துல இருந்தாலும் சரி, ஒரு ப்ராப்பர்ட்டி ரீதியாக நிறைய ப்ராப்ளத்தை கொடுத்துருக்கு. அதாவது பண ரீதியாகவும் சரி நிறைய ப்ராப்ளம், கடன் அது மாதிரியான அமைப்புகளில் நிறைய கஷ்டங்களை கொடுத்துருக்கு. உடல்நிலை தொந்தரவுகளை அதிகமாக கொடுத்துருக்கு இந்த செவ்வாய் பகவான். அவயோகத்திலேருந்து தசை பண்ணாலும் யோகம் செய்யக்கூடிய இடத்துலேருந்து தசை பண்ணாலும் ஓரளவுக்கு அந்த அஷ்டம சனிங்கிறது நிறைய கெடுபலன்களை கொடுத்துருக்கு. 60 வயசுக்கு மேலே சொல்லவே தேவையில்ல, நோய் நொடி பிரச்சனை தான் அதிகமாக உங்களுக்கு நோய் நொடி பிரச்சனைகள் கொடுத்துருக்கு. ஒரு சில பேருக்கு வந்து பிஸ்னஸ்ஸு, அதாவது தொழில், அந்த தொழிலை நிறைய நெருக்கடிகளை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஏற்கனவே இருந்த தொழில் செவ்வாய் தசையில் நல்லாவே போயிட்டுருக்கும், இல்லைன்னா ஓரளவுக்கு போயிட்டுருக்கலாம். அஷ்டம சனி வந்த பிறகு சுத்தமாக அந்த தொழிலெல்லாம் முடங்கி இருக்கும். கம்பெனியாக இருந்தால் கூட மூடிட்டு இருப்பீங்க. அந்த அளவுக்கு வந்து பிரச்சனைகளை கொடுத்துருக்கும் இந்த செவ்வாய் பகவான். இது கொடுத்தது செவ்வாய் பகவான் இல்லை, சனீஸ்வர பகவான். ஏன்னா அஷ்டம சனி நடக்கும்போது உங்களுக்கு முதல் சுற்று, இரண்டாவது சுற்று இந்த மாதிரி பொங்கு சனி அது மாதிரி எல்லாம் கிடையாது. இது அஷ்டம சனி அப்படின்னாக்கா தசையை பார்க்கும். யோக தசை நடந்துச்சுனாக்கா யோக பலன்கள், அவயோக தசை நடந்துச்சுன்னா அவயோக பலன்கள். உங்களுக்கு யோக தசை தான் இந்த செவ்வாய் தசைங்கிறது. இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் யோகம் செய்யக்கூடியவர் தான். நான் சொல்றது என்னன்னாக்கா, மறைவு ஸ்தானங்களில் இருந்து தசை பண்ணியிருந்தால் உங்களுக்கு பலன்கள் மாறுபட்டிருக்கும். டோட்டலாக எல்லாமே உங்களுக்கு முடிச்சு விட்டுருக்கும் மறைவு ஸ்தானங்களில் இருந்தால். ஏன்னா யோகம் செய்யக்கூடிய கிரகம் மறைஞ்சு தசை பண்ணக்கூடாது. அதனுடைய பலம் இழந்துச்சுனாக்கா அந்த தசை வந்து நமக்கு நல்லா இருக்காது. அது மாதிரியான ஒரு இடத்துல இருந்து தசை பண்ணும்போது ப்ராப்ளத்தை கொடுத்துருக்கும் இந்த செவ்வாய் தசை. இந்த செவ்வாய் தசை நடக்கும்போது அஷ்டம சனி வந்துச்சுனாக்கா மொத்தமாக இந்த சனி பகவான் எடுத்துக்கும், அது கொடுக்கறது தான் பலன். செவ்வாய் தசைக்கு வேலையே கிடையாது, அது சைலண்ட் மோட்ல தான். அதனால் இது மாதிரியான ப்ராப்ளத்தை அனுபவிக்கக்கூடிய நபர்கள், அனுபவிச்சுட்டு வந்த நபர்கள், இப்போ அஷ்டம சனி விடுதலையாகுது அப்படின்னாக்கா உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் அப்படின்னு பார்க்கலாம்.
ஏன்னா செவ்வாய் தசையில் 7 வருடத்தில் 3.5 வருடங்கள் ஒரு பலன், இன்னொரு 3.5 வருடங்கள் ஒரு பலன்லாம் கிடையாது. அது ஒரே பலன்கள் தான். ஏன்னா சின்ன ஒரு தசை அப்படிங்கிறதுனால. ஏன்னா சூரியன் கூட தசை நடத்தும் போது 3 வருடம் ஒரு பலன்கள் கொடுத்துருக்கு, 3 வருடம் ஒரு பலன்களை கொடுத்துருக்கு. ஆனால் இந்த செவ்வாய் தசை அப்படிங்கிறது 3.5 3.5 பிரித்து கொடுக்கும், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அஷ்டம சனியில் எந்த ஒரு பலன்களும் உங்களுக்கு சரியான பலன்களை நல்ல பலன்களை கொடுத்துருக்காது. ஏன்னா குரு பயிற்சி இல்லை ராகு பயிற்சி எதுவுமே உங்களுக்கு சரியான ஒரு பலன்களை நல்ல பலன்களை கொடுத்துருக்காது. இப்போ எந்த பகுதியில் இருக்கிறீங்கன்னு தெரியாது. 3.5 வருடத்தில் இருக்கிறீங்களா முன்னாடி, இல்லை பின்னாடி 3.5 வருடத்தில் இருக்கிறீங்களா அப்படின்னு தெரியாது. முதல்ல ராசிக்கு 3.5 வருடங்கள் நல்ல பலன்களை கொடுத்துருக்கும். இப்போ முடிகிற ஸ்டேஜில் இருந்தீங்கன்னாக்கா இந்த 3.5 வருடங்கள் இருக்கு இல்லையா, இப்போ அஷ்டம சனி முடிஞ்சிச்சு, இதன் பிறகு நல்லது நடக்குமா அப்படின்னாக்கா இந்த 3.5 வருடங்களில் கொஞ்சம் கெடு பலன்களை தான். என்ன ஒன்று, அஷ்டம சனியில் இருந்த ப்ராப்ளம் இப்போ இருக்காது, கொஞ்சமாக குறையும். ஆனால் இந்த செவ்வாதசை முடிகிற வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணி தான் ஆகணும். செவ்வாதசை முடிஞ்ச பிறகு தான் ராகு தசையில் உங்கள் வயதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு நல்ல பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதனுடைய ஒரு காரகத்துவம் அது எங்கே இருக்கோ அது சார்ந்து தசாபுத்தி பலன்களை கொடுக்கும் அந்த ராகு பகவான். ஆனால் செவ்வாய் தசையில் என்ன மாதிரியான கஷ்டப்பட்டீங்களோ அதுலேருந்து கொஞ்சம் ரிலீஃபாகி வெளியே வருவீங்க. ஒரு சில பேருக்கு வந்து வீடு கட்டி ஒரு குறையாக நிற்கிறதெல்லாம் நடந்திருக்கு, ப்ராப்பர்ட்டி ரீதியாக ப்ராப்ளத்தை கொடுத்துருக்கு. இந்த செவ்வாய் பகவான் 5ஆம் இடத்துல இருந்து தசை பண்ணியிருந்தாலோ இல்லை இவருடைய நட்சத்திரம் இருக்கு இல்லையா, 5ஆம் அதிபதி என்னக்கா இவர் தான், இந்த செவ்வாய் பகவான் தான். இவரோட நட்சத்திரம் எங்கே இருந்தாலும் சரி, அந்த நட்சத்திரம் ஏறி தசை பண்ணியிருந்தால் உங்களுக்கு வந்து பூர்வீக சொத்துல அப்படி இல்லை சுய சம்பாத்திய சொத்துல கொஞ்சம் ப்ராப்ளத்தை கொடுத்துருக்கும். அது வருமா வராதா இது மாதிரியான ப்ராப்ளத்தை கொடுத்துருக்கும். வேலை வாய்ப்பில் ஒரு சில பேருக்கு ப்ராப்ளத்தை கொடுத்துருக்கு. உடல்நிலை தொந்தரவுகளை ஒரு சில பேருக்கு கொடுத்துருக்கு. இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக கண்ட்ரோலுக்கு வரும் இந்த செவ்வாய் தசையில். முடிஞ்ச அளவு உங்களுக்கு வந்து முதலீடு இந்த காலகட்டங்களை பண்ணாதீங்க. உங்கள் சுய ஜாதகத்தை செக் பண்ணிவிட்டு முதலீடு பண்ணுங்கள். எந்த வயது காலகட்டத்தில் இருந்தாலும் சரி, 45 வயசுக்கு மேலே ஒரு 60 வயசுக்குள்ளே இருக்கிறீங்க, இப்போ கவர்மெண்ட்டு வேலையில் இருக்கிறீங்க, இல்லை தனியார் துறையில் இருக்கிறீங்க, வேலை மாற்றங்கள் வரும், இடமாற்றங்கள் வரும், வேலை மாற்றங்கள் வரும், இடமாற்றங்கள் வரும். தொழில் செய்கிறீங்க அப்படின்னாக்கா அந்த தொழிலில் நல்ல ஒரு சேஞ்சஸ் தெரியும். இப்போது வருமானத்தை இந்த காலகட்டங்களில் கொடுக்கும். நல்ல ஒரு அபரிவிதமான வளர்ச்சி எதிர்பார்க்கலாம். ஏன்னா யோகாதிபதினு சொல்லக்கூடியவர் தான். பின்னாடி வரக்கூடிய 3.5 வருடங்கள் கெடுபலன்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருந்தாலும் ஒரு நல்ல பலன்கள் எதிர்பார்க்கலாம். அஷ்டம சனியில் இருக்கக்கூடிய ப்ராப்ளம் எதுவுமே இருக்காது. எதுவாக இருந்தாலும் சரி, இந்த நேரங்கள் அப்படிங்கிறது செவ்வாய் தசையில நல்ல ஒரு மாற்றம், ப்ராப்பர்ட்டி சேர்க்கை கூடுதலாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாய் சனியோட சம்மந்தப்பட்டிருந்தால் உங்கள் சுய ஜாதகத்தில் இந்த டைமில் வந்து ஒரு மனம் வாங்குவீங்க. ரொம்ப நாளாக வந்து வாங்காமல் தள்ளி போயிட்டே இருந்திருக்கும். நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, அஷ்டம சனியில் ஒரு சில பொருட்கள் வாங்காதீங்க, மனை வாங்காதீங்க, வீடு கட்டுறது கொஞ்சம் தள்ளி போடுங்க, எல்லாமே சொல்லியிருப்பாங்க. ஆனால் அதுக்காக நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. இப்போ எல்லாமே உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். வீடு கட்டுறது, மனை வாங்குறது, வண்டி வாகன சேர்க்கை, குடும்பத்தில் வந்து சுப விசேஷங்கள் நடக்கிறது எல்லாமே இப்போ வந்து ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். நல்ல ஒரு பாசிட்டிவான டைம் அப்படின்னு சொல்லலாம் இந்த செவ்வாய் தசையில். இந்த செவ்வாய் தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த அஷ்டம சனி அப்படிங்கிறது விடுதலையான பிறகு நல்ல ஒரு மாற்றங்கள் இந்த செவ்வாய் தசையில் உண்டு. 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் நல்ல ஒரு ஏற்றங்கள் உண்டு. அதுலேயும் ஆயில நட்சத்திரக்காரர் பார்த்தீங்கன்னா நிறைய கஷ்டப்பட்டிருக்காங்க செவ்வாய் தசையில். அவங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி இந்த காலகட்டங்களில் உண்டு இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு. நன்றி.